பஞ்சாப் மாநிலத்தில் விவசாய சங்க தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கைது செய்யப்பட்டதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் சங்கத்தினர் ரயில் மறியலில் ஈடுபட்டனர். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மறியலில் ஈடுபட முயன்ற விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர்.
7 முறை பேச்சுவார்த்தை நடந்தது. 7வது பேச்சுவார்த்தையில் கூட அடுத்து ஏப்ரல் 4ஆம் தேதி 8வது பேச்சுவார்த்தையின் தேதி குறிச்சாச்சு. பேச்சுவார்த்தைக்காக போற யாரையுமே கைது செய்யக்கூடிய பழக்கமோ பண்பாடோ உலகத்திலேயே கிடையாது.
திருப்பூர் ரயில் நிலையத்தில் நடைமேடையில் நின்றிருந்த விவசாயிகள் போலீசாரை மீறி தண்டவாளத்தில் இறங்கியதால் இருதரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது விவசாயிகள் 2 பேர் தண்டவாளத்தில் படுத்ததால் எர்ணாகுளம் செல்லும் இன்டர்சிட்டி ரயில் புறப்படுவதில் தாமதமானது. இதேபோல உசிலம்பட்டியில் ரயில் நிலையம் நோக்கி ஊர்வலமாக சென்ற விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தி குண்டுக்கட்டாக கைது செய்தனர்.